வணக்கம், நான் உங்கள் டாக்டர் Umadhevi, சித்த மருத்துவர், மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்த குடிப்பழக்கம், சிகரெட்டு, ட்ரக்ஸு, பான், இந்த மாதிரி நிறைய போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்க அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு இந்த மலர் மருத்துவமும் சித்த மருத்துவமும் எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த மலர் மருத்துவம் கொடுக்கும்போது அவங்க குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவங்களுக்கு தெரியாமையே கொடுக்கலாம், ரொம்ப குயிக்காகவும் ரிசல்ட் எடுக்கலாம். இது எந்த சைட் எஃபெக்ட்டும் வராது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா காலேஜ் போகிற பசங்க, ஸ்கூல் போகிற பசங்க கூட இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாயிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அடிமையாகும்போது என்ன ஆகும்னா, அவங்க கல்வி கற்க முடியாமல், இந்த வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாமல், குடும்பத்துலேயும் ரொம்ப கஷ்டத்தை அனுபவித்து, சொந்த பந்தங்களையும் தொலைத்து ரொம்ப நடுத்தருவுக்கு நிற்கிற மாதிரி ஆயிடுது. இதனால அந்த வீட்டில் இருக்கிற லேடிஸ் ரொம்ப அஃபெக்ட் ஆகிறாங்க, அவங்க குழந்தைங்க ரொம்ப அஃபெக்ட் ஆகிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாகவே இந்த குடிபோதை பழக்கத்துக்கு அடிமையானவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நிறைய சரி பண்ணியிருக்கேன். ஒரு 500 குடும்பங்களுக்கு மேலே இந்த ட்ரீட்மெண்ட்டால் நல்லா ரெக்கவர் ஆகி பழையபடி அவங்க ஹெல்த்தியாக, ஹாப்பியாக, சந்தோஷமாக அவங்க வாழ்க்கையை லீட் பண்ணிகிட்ருக்காங்க. இதை குடிபோதைக்கு அடிமையானவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய விஷயங்கள் நான் இந்த என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் கேள்விப்பட்டிருக்கேன். சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குடிச்சிட்டு வந்து ரொம்ப அவங்க தொல்லை கொடுப்பாங்க. வீட்டில் வந்து அடித்து துன்புறுத்துறது, கெட்ட வார்த்தையில் பேசுகிறது, குழந்தைங்கள அடிக்கிறது, இவங்கள வந்து சந்தேகப்பட்டு பேசுகிறது, இந்த மாதிரி ரொம்ப ஆம்பளைங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பசங்களே வந்து முந்தானத்து கூட ஒரு பையன் முந்தானத்து கூட ரொம்ப ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அந்த பையனுக்கு வந்து ஒரு 20 வயசுமா, அவன் வந்து இல்லாத கெட்ட பழக்கமே கிடையாது, குடிக்கிறான், ட்ரக் அடிக்கிறான், பாக்கு போடுறான், இந்த மாதிரி வீட்டில் வந்து ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுகிறான், இந்த மாதிரி தான் வந்து உங்கள் அப்பாவும் இருந்தாங்க. அந்த தொல்லை தாங்க முடியாமல் தான் நான் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து இப்போ தனியாக இருக்கேன். இப்போ என் பையனும் ஆரம்பிச்சிட்டான், அவன் வேலைக்கு போகிறதில்ல, ஒழுங்காக காசு கொடுக்குறதில்ல, என்கிட்ட காசு காசுன்னு கேட்டு தொந்தரவு பண்ணுறான், காசு கொடுக்கலன்னா என்ன பண்ணுறான்னா மிரட்டுறான், அவன் ஒரு தடவை ஜெயிலுக்கு கூட போயிட்டு வந்துட்டான். அந்த மாதிரி காசு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, நீ கொடுக்கலனா பரவாயில்ல, நான் வந்து இந்த மாதிரி அவங்க வந்து காசும் கொடுத்து எனக்கு அவங்க எல்லாமே நல்லது பண்ணுவாங்கன்ட்டு அவங்கள்ட்ட போய் கெட்ட சகவாசமாக இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் நான். இந்த மாதிரி ரொம்ப போதை பழக்கத்தில் அடிமையானவங்க அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு இந்த மலர் மருந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இதை வந்து அவங்களுக்கு தெரியாமலேயே அவங்க சாப்பிட்ற சாப்பாடு, குழம்பு, ரசம், தயிர், மோர், ஜூஸு, பால், காஃபி, டீ, இதில் எது வேணாலும் கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொடுத்துட்டே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் 10 நாள்லேயே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதுலேருந்து தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு லைட்டாக சந்தேகம் வரும். அவங்களுக்கு இல்லைனா கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, உங்களால் குடிக்க முடியல, வீட்டில் ஏதோ அவங்க உங்களுக்கு வந்து மருந்து மாதிரி கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு வந்து சந்தேகம் வரும். அப்படி வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சாப்பாடு கொடுக்கும்போது வந்து நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த சாப்பாட்டை நம்ம சாப்பிட்டா கூட இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. ஏன்னா வந்து இது மலர்களாலும் மூலிகையினாலும் ஆன மருந்துகள் தான். இது வந்து 100% சேஃபான மருந்து. இந்த மருந்து கொடுக்கறதுனால அவங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இதை முதல்ல நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எந்தெந்த மனநிலை இருக்கிறவங்களுக்கு எந்தெந்த மலர் மருந்து கொடுத்து அதை மீட்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மனநிலை, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப மனசில் ரொம்ப அழுத்தத்தோடு இருப்பாங்க, ரொம்ப கவலையோடு இருப்பாங்க, ரொம்ப கஷ்டம், அந்த குழந்தைங்க சரியில்லை, ஒய்ஃப் சரியில்லை, இல்லை வந்து சொந்தக்காரங்க ஏமாற்றிட்டாங்க, பங்காளிங்க என்ன மோசம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ரொம்ப அழுத்தத்தோடு இருப்பாங்க. இதை மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணவும் மாட்டாங்க. அதை நினச்சி ரொம்ப அவமானமாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்காக குடிபோதை பழக்கத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அடிமையாகி ரொம்ப அதிகமாகி அதில் அடிக்ஷனே ஆயிடுவாங்க. இந்த மாதிரி மனநிலை இருக்கிறவங்களுக்கு அதுலேருந்து மீட்கிறதுக்கு அக்ரிமோனின்ற மலர் மருந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். அது ரொம்பவே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்த மனநிலை என்னென்னா, வால்நட்டுன்ற மனநிலை. இவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பரம்பரை பரம்பரையாக வந்து இந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு காலையில் இந்த டைம் ஆச்சுன்னா குடிக்கணும், இல்லை சாயந்தரம் இந்த டைம் ஆச்சுன்னா குடிக்கணும். எப்படி நம்ம காஃபி டீலாம் குடிக்கணும் பார்த்தீங்களா, காலைல சாயந்தரம், அதே மாதிரி அந்த டைம் வந்த உடனே அந்த குடிக்கணும் அப்படின்ட்டு தோணும். அந்த பழக்கத்தை மாற்றவே முடியாது. நான் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேங்க, அந்த பழக்கத்தை மாற்றவே முடியல அப்படின்ட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வால்நட்டுன்னு மலர் வந்து கொடுக்கலாம். அது ரொம்பவே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த மனநிலை என்னென்னா, சிலருக்குலாம் வந்து குடிப்பாங்க, ஆனால் குடித்து அந்த பாட்டிலை கீழே வச்ச உடனே திருப்பியும் குடிக்கணும்னு தோணும். அப்படி குடிச்சிட்டே இருக்கணும்னு திரும்ப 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 அந்த நினைப்பே தோண்டிகிட்டே இருக்கும். இவங்களாம் எந்த கேரக்டராக இருப்பாங்கன்னா, ஒரு படுக்கும்போது கூட ஒரு நினைப்பு வந்தாங்கன்னா அதுவே திரும்பி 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 அவங்கள்ட்ட ரோல் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி மனநிலை இருக்கிறவங்களுக்கு அவங்க குடிபோதையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஒயிட் செஸ்ட்ன்ற மலர் மருந்து, ஒயிட் செஸ்ட்நட் அப்படிங்கிற மலர் மருந்து கொடுக்கலாம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு வந்து அமைதியாக படுக்கலாம் மாட்டாங்க. அவங்க வீட்டிலேயே சொல்லுவாங்க, இவங்க குடிச்சிட்டு வந்து படுத்துட்டா கூட பரவாயில்ல, ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாங்க, ரொம்ப கோவம் வருது, ரொம்ப அடிக்கிறாங்க, பொண்டாட்டியை திட்டுறது, அந்த குழந்தைங்களை வந்து டார்ச்சர் பண்ணுறது, இந்த மாதிரி ரொம்பவே ஆக்ரோஷமாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இவங்க கேரக்டர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரலாகவே அவங்க கோபப்படுறவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து கோபப்பட்டு ரொம்ப அடாதடியாக பேசிடுவாங்க. அப்புறம் வந்து சீக்கிரமே அழுதுருவாங்க. அவங்க வந்து சாப்பிட்ட சாப்பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தால் கூட அவங்களுக்கு கோவம் வந்துடும். அப்புறம் வந்து ரொம்ப காஃபியில் கொஞ்சம் சர்க்கரை கம்மியாக இருந்தால் கூட அவங்களுக்கு கோவம் வரும். அவங்க ரொம்ப வந்து ஊறுகாய், வடகம், வத்தன்னு சொல்லிட்டு காரசாரமாக சாப்பிட்ற டைப்பாக இருப்பாங்க. அவங்கள வந்து இந்த குடிபோதையிலேருந்து மீட்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, செரிப்பிளம்ன்ற மலர் வந்து கொடுக்கலாம்.
சிலர் பார்த்திங்கன்னா அடுத்த மனநிலை, அவங்க சிலர்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த கற்பனை உலகிலேயே இருக்கணும், எதிர்காலத்தை பற்றியே யோசிச்சுட்டே இருப்பாங்க. நம்ம அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அவ்வளோ பெரிய பங்களா கட்டணும், அப்படி பண்ணணும், இந்த கார் வாங்கணும், இது வந்துட்டு எப்போவுமே அந்த கற்பனை உலகத்திலேயே வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அவங்களாம் வந்து இந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளானால் அவங்கள மீட்டு கொண்டு வர்றதுக்கு வந்து கிளமாட்டிஸ்ன்ற ஒரு மலர் வந்து கொடுக்கலாம். சரி, அடுத்து ஒரு மனநிலையை பார்க்கலாம். கிளரந்தஸ்ன்ற ஒரு மனநிலை. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இப்போ குடிச்சிட்டு வருவாங்க வீட்டில் வந்து, ஏன்டா இப்படி குடிச்சு குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிற, நீ எப்படா திருந்துவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்னா, இவங்க வந்து நாளையிலேருந்து நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சத்தியம் பண்ணுவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நாளையிலேருந்து நான் குடிக்கவே போக மாட்டேன், நான் திருந்துட்டேன் அப்படிம்பாங்க. அப்புறம் பார்த்தா நாளைக்கு குடிச்சிட்டு வருவாங்க. நாளைக்கும் கேட்டேன்னா இன்னும் நாளையிலேருந்து குடிக்க மாட்டேன், இந்த மாதிரி தள்ளி போட்டுகிட்டே போவாங்க. அவங்க கேரக்டர் எப்படின்னா ரொம்ப சோம்பேறியாக இருப்பாங்க, அப்படியே விட்டத்தையே பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நாளைக்கு நாளைக்குன்ட்டு எந்த வேலையுமே தள்ளி போட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கிளமாட்டிஸ்ன்ற மலர் வந்து கொடுக்கலாம். சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. அவங்க கேரக்டரே வந்து பொதுவாக எப்போவுமே சிக்கனமாக இருப்பாங்க. குடிக்கிறதுலையும் சரி, இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் குடிக்கணும்னா இவ்வளோ தான், ஒரு 100 ml 100 ml, ஒரு குவார்ட்டர்னால் ஒரு குவார்ட்டர், இவ்வளோ தான் அடிப்பாங்க. வார கடைசியில் ஒரு சனிக்கிழமை ஆனால் குடிக்க போவாங்க. இன்னும் சிலர் பார்த்திங்கன்னா அந்த பார்ட்டி அந்த மாதிரி மட்டும்தான் குடிக்க போவாங்க. ஓசியில் கிடைச்சா குடிப்பாங்க. சிலர் சம்பளம் வாங்குவாங்க, ஒரு 4000 5000 10,000 வாங்குவாங்க, அதை மட்டும் குடிச்சிக்குவாங்க, அளவாக குடிச்சிக்குவாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்கள திருத்தணும் அப்படின்னா சிக்கரின்ற மலர் வந்து நம்ம கொடுக்கலாம். சிலர் வந்து ரொம்ப எல்லா போதை பழக்கத்துக்கும் அடிமையாயிருவாங்க. குடிக்கிற பழக்கம், ஸ்மோக் பண்ணுறது, ட்ரக் யூஸ் பண்ணுறது, போதை பழக்கம், இது மாதிரி ஏதாவது ஒன்று பழக்கத்தை வச்சுட்டே இருப்பாங்க. அதுலேருந்து அவங்க மீண்டே வர முடியாது. அந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து சென்டாரின்ற மலர் வந்து செராட்டான்ற மலர் வந்து கொடுக்கலாம். அது அவங்க அந்த பழக்கத்துலேருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வசதியாக இருப்பாங்க. குறிப்பிட்ட பிராண்டு தான் குடிப்பாங்க. ரொம்ப ஹை பிராண்டு இந்த மாதிரி தான் நான் குடிப்பேன், அது வந்து ஒரு ஸ்டேட்டஸாக நினச்சிருப்பாங்க. இது மாதிரி தான் நான் குடிப்பேன், இது மாதிரி தான் இருப்பேன், இந்த மாதிரி தான் எப்படி சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒயின்கின்ற மலர் மருந்து இருக்கும். அவங்க பிஹேவியர்ஸே பார்த்திங்கன்னா ரொம்ப அடாதடியாக, நான் சொல்கிறது தான் இவங்க கேட்கணும், இவங்க வீட்டில் இருக்கிறவங்க சரி வெளியே இருக்கிறவங்க சரி ஒரு அதிகாரத்திலேயே இருப்பாங்க. அவங்க யூஸ் பண்ணுற ட்ரக்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை லெவலில் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒயின் அப்படிங்கிற மலர் மருந்து கொடுக்கலாம். சிலர் பார்த்திங்கன்னா உடல் வலிமைக்காக குடிப்பாங்க. அதாவது நம்ம முன்னாடியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், ரொம்ப ஒரு உடம்பு வீக்காக இருக்காங்க, இல்லை வந்து லேடிஸ் வந்து டெலிவரி ஆகிருக்காங்க. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்ல காய்கள் பழங்கள் இந்த மாதிரிலாம் வந்து நிறையா அவங்களுக்கு வசதி இருக்காது. இப்போ ரொம்ப வீக்காக இருக்காங்க, அதுலேருந்து மீண்டு வரணும், ரொம்ப அடிக்கடி சளி பிடிச்சிட்டே இருக்குது, இல்லை வந்து ஏதாவது நோயில் நொந்து போயிருக்காங்க, அவங்கள உடனடியாக தேத்தணும்னா கல்லெல்லாம் கூட கொடுப்பாங்க. ரொம்ப கம்மி லெவலில் ஒரு அந்த மாதிரி கல் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சிலர் என்ன பண்ணுவாங்க, நான் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், எனக்கு வேறு வழியே தெரியல, ரொம்ப உடல் வலிமையோடு இருக்கணும், அதுக்காக நான் குடிக்கிறேன் அப்படிம்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஹார்ன்பீம் அப்படிங்கிற மலர் மருந்து கொடுக்கலாம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப பொறுப்பே இருக்காது. அவங்க வீட்டில் வந்து நம்ம சம்பாதிக்கணும், நம்ம குடும்பத்தை பார்க்கணும், குடும்பத்துக்கு செலவு பண்ண கொடுக்கணும், குழந்தைங்களுக்கு கல்விக்காக கொடுக்கணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நம்ம ஒரு வீடு கட்டணும், நல்லா வண்டி வாங்கணும், அந்த எந்த பொறுப்புமே இருக்காது. அவங்க காசு வந்துச்சா குடிக்கணும். ஒரு 4 நாள் வேலை செய்வாங்க, அந்த காசு கொண்டு வருவாங்க, அதை குடிச்சு தீர்த்துருவாங்க. திருப்பி 4 நாள் வேலைக்கு போவாங்க, அதை குடிச்சிருவாங்க. இந்த பொறுப்பே இல்லாமல் எந்த இதுவும் எந்த திங்கிங்கும் இல்லாமல் குடிக்கணும் குடிக்கணும் குடிக்கணும், இந்த மாதிரி பொறுப்பே இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வைல்டு ரோஸ் அந்த மாதிரி மருந்துகள் கொடுக்கலாம். இந்த மாதிரி மருந்துகள்லாம் கொடுத்துட்டே வரும்போது அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிலேருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டே வரும்போது என்ன ஆகும்னா, சிலருக்கு வந்து சந்தேகம் வரும். இந்த மாதிரி நம்ம மலர் மருந்து கொடுத்துட்டே வருவோம், அவங்களுக்கு தெரியாமல் தான் கொடுக்கணும். அப்போ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோ இவங்களோ சொல்லி உங்கள் வீட்டில் ஏதோ அவங்க கொடுக்குறாங்க போல், அதனால் வந்து அந்த சந்தேகங்கள் வரும். அப்போ வந்து நம்ம மருந்து சாப்பாட்டில் கலந்து கொடுத்துட்டு வரும்போது நம்ம நீ சாப்பிடுன்னு சொல்லி நம்ம கொடுத்தா கூட அதை நம்ம சாப்பிட்லாம், எந்த தொந்தரவும் பண்ணாது, இதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இப்போ நான் சொன்ன மனநிலை பார்த்திங்கன்னா ஒரு 10 சொல்லியிருக்கேன். இது மாதிரி 38 வகையான மனநிலை இருக்காங்க இந்த குடிபோதையில் அடிமையானவங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் ஆன்லைனில் கூட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மருந்து வாங்கிக்கலாம். இந்த உலகத்தையே வந்து குடிபோதை இல்லாத உலகமாக மாற்றணும். நீங்கள் எல்லோருமே மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கணும். இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.